உங்கள் அப்பாவும் காணுமா?
எங்க அப்பா ஒன்றும் காணாம போல, இன்னைக்கு வந்துருவாரு.
எங்கள் அப்பாவும் அப்படிதான் சொல்லிட்டு போனாங்க, ஆனால் வரலையே.
நான் தான் சொல்றேன்ல எங்க அப்பா இன்னைக்கு வந்துருவாருன்னு. அப்பா அப்பா, ஐயோ நான் தான் சொன்னல எங்க அப்பா இன்னைக்கு வந்துருவாருன்னு.
அண்ணா என் பொண்ணுண்ணே. பொன்னிமா செல்லம் பாப்பா, ஒரு நிமிஷம். வரதி பாப்பா, எப்போ வந்தீங்க?
எங்கள் அப்பாவை பார்த்தீங்களா மாமா?
ஆ பார்த்தேனே.
எப்போ வருவார்?
அது உனக்கு ஏதோ வேணும்னு சொன்னானே.
ஆ, டால்ஃபின்.
ஆ, அந்த மீனை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வருவான், சரியா? இதோ இந்த மீனை அம்மா கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாரு.
ம்
ம், கொடுத்துறியா? செல்லம், பார்த்து போகணும். ம்,
மாமா, எனக்கு டால்ஃபின் மீன்லாம் வேணாம், அப்பா ஒண்டி வர சொல்லுங்க போதும்.
எங்கண்ணா அந்த மீன்லாம் மார்க்கெட் கொண்டு வந்துடுண்ணா, நான் அங்கே வந்துடுறேன்.
ஏன்பா பொய் சொன்ன?
நானா? எப்போ?
பாரதியோட அப்பா வரமாட்டாரு, அவரை சுட்டுட்டாங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
நீ அம்மா கிட்ட பேசும்போது நான் கேட்டேன்.
இதை பாரதிட்ட சொல்லிட்டியா?
இல்லை சொன்னா வாழுவா.
அதனால தான் நானும் போய் சொன்னேன்.
அம்மா அப்பா வந்தாச்சு.
அவரை மார்க்கெட் போக விடாம கூட்டின்னு வந்துட்டேன்.
ஆமாம், மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. கம்முன்னு இருக்கியா?
உங்க அப்பா வந்ததை ஒட்டிக்கிறதான். ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு பாரு, கிளம்பு.
அப்பா நான் ஸ்கூலுக்கு போகலப்பா.
வாரத்துல ஒரு நாள் உனக்கு இதே வேலையா போச்சு. டைம் ஆச்சு பாரு, கிளம்பு.
போ, அப்பா இப்பதானே வந்துச்சு.
அப்பாவெல்லாம் சாயங்காலம் பார்த்துக்கலாம் வா.
மூஞ்ச பாரு.
ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, சோறு வடிச்சிடுறேன். மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு போற பாரு, கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் போயேன்.
பா.
பா, அப்பா எங்கம்மா?
கடலுக்கு போயிட்டாங்களே.
எப்போ வருவாங்க?
இப்பதானே போயிருக்காரு, நாலு நாள்ல வந்துருவார். வா.
என்னை எழுப்பிருக்கலாம்ல.
இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தமிழக மீனவர் உயிர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார்.
பொன்னி.
உயிரிழந்த மீனவர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர் என தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆபத்தான நிலையில் மற்ற மீனவர்கள் கரைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றனர்.
இப்ப எங்களை கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கடல்லையே சுட்டு கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு சூடுபட்டு வந்திருக்கோம். எங்க படகுகளை தான் உங்களால மீட்டு தர முடியல. எங்க உயிரையாவது காப்பாத்தி கொடுங்க. உலகத்துல வந்து ஒரு மிருகத்தை கொண்டா.
ஜான் விஜய் சார், பொன்னி எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
பொன்னி ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா, வேர் அந்த அப்பா பொண்ணு பாண்டிங் அண்ட் அவங்க அந்த மீனவ சமுதாயத்தில் எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. தன்னுடைய பொண்ணாக இருந்தாலும் இன்னொரு பொண்ணு அவங்க அப்பாவுக்கு ஏதாவது அந்த அந்த குழந்தை ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேருடைய ஆங்கிள்லையும் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த நீ போய் சொன்னியாப்பா, உனக்கு எப்படிம்மா தெரியும்? இல்லை உனக்கு ஆல்ரெடி தெரியும், நீ சொல்லிட்டியா? இல்லை நான் சொன்னால் அழுவா, அதனால தான் நானும் சொல்ல. That part was very nice. Visually ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு படம். சினிமாட்டோகிராஃபர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கண்டினியூஸாக இமோஷ்னலாக இருக்கிற படங்கள் பார்க்குறனால இதில் வந்து ஒரு ஒரு ஏதோ எனக்கு ஒரு பேஸ் இல்லாத மாதிரி தோணுது. I எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. ஆஸ் டேரக்டர்ஸ் அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களே, உங்களோட கமெண்ட்ஸ்.
எப்போதும் போல் போன தடவையும் இதே மாதிரி ஒரு சோஷியல் இஷ்யூ எடுத்து தான் பண்ணியிருந்தீங்க. இப்போவும் அதே மாதிரி ஒரு இஷ்யூ தான் எடுத்து பண்ணியிருக்கீங்க. இது எப்போதுமே இஷ்யூ பேஸ்ட் ஃபில்ம்ஸ் பண்ணும்போது நம்ம முதல்ல வந்து அந்த ஒரு ஒரு இஷ்யூவை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். முதல்ல அண்டர்ஸ்டா அந்த அந்த இஷ்யூனுடைய ப்ரோஸ் அண்ட் ரெண்டு சைடும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து அந்த உலகத்தை நாம் முழுசாக தெரிஞ்சுக்கணும். நம்ம போய் அங்கே இருந்து அவங்க லைஃப் ஸ்டைல் என்ன, அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், உங்கள் காஸ்டிங் உட்பட நீங்கள் அதுக்கு சின்சியராக இருக்கணும். இதில் அப்பாவை நடிக்கிறவர் வந்து மீ தாடியெல்லாம் ரொம்ப நீட்டாக ஷேப்பெல்லாம் பண்ணி இப்போ இருக்கிற அந்த ஸ்டைலில் வச்சுருக்கார் அவர். தாடி ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. அது வந்து அந்த அந்த வேர்ல்ட்லேருந்து ஏலியனேட் பண்ணுற மாதிரி. ரெண்டாவது, இது எந்த இடத்துல நடக்கிறதா நீங்கள் கதை பண்ணியிருக்கீங்க?
ராமேஸ்வரம்.
சரி, அந்த மக்கள்லாம் ராமேஸ்வரம் அந்த ஸ்லாங் பேசுகிறாங்களா? அது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அந்த வேர்ல்டு நமக்கு அந்த உண்மையாக வரணும்னா அது கொஞ்சம் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருப்பேன். எந்த பகுதியில் கதை நடக்குதோ அந்த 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 வட்டார வழக்கு அந்த மக்கள் பேசணும்னு நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருப்பேன். அந்த அந்த வாழ்க்கையை நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக தெரிஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்போதும் போல் உங்கள் அக்கறை வந்து ரொம்ப மரியாதைக்குரியது.
Thank you.
So அடுத்ததாக இயக்குனர் பிரபு சாலமன் அவர்கள் கிட்ட இருந்து கேட்போம்.
இல்லை, வெற்றி அவர்கள் சொன்னது போல தான். என்னோட கயல் திரைப்படத்துக்காக நான் ரெண்டு மாதம் தொட்டில்பாடு, குளைச்சல், முட்டம், முட்டம்ல ரெண்டு மாதம் இருந்தேன். என்ன எனக்கு எல்லாம் நான் முக்கால்வாசி வீடுகளில் நாங்கள் வந்து மதியானத்தில் போய் சாப்பிட்ருக்கேன். நான் ஃபோட்டோலாம் பார்க்குறப்ப வேதனையாக இருக்கும். ஒரு ஒரு ஃபோட்டோவுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும். ஃபோட்டோ போட்டு பல்பு எரிஞ்சிட்ருக்கும், மாலை போட்டிருப்பாங்க. ஸோ நிறைய இதை நான் கேட்டு நிறைய துக்கப்பட்டிருக்கேன், அழுதுருக்கேன். அதை தாண்டி இதில் எனக்கு நான் ஒன்றும் அதுதான் அவர் சொன்னது தான், அந்த அது உண்மை இருக்கணும். இது விளையாட்டு விஷயம் கிடையாது. நான் தான் சொல்கிறேனே, இது வந்து ஒகி புயல்லாம் நீங்கள் வந்து நினச்சி கூட நீங்கள் நான் சுனாமிலேருந்து பேசணும்னா நேரம் பத்தாது. இது நீங்கள் எட்டு நிமிஷத்தில் இவ்வளோ பெரிய வழியை நீங்கள் சொல்ல சொல்கிறது பெரிய போராட்டம். இதை அது அவர் சொன்ன மாதிரி அக்கறை அது இருக்குது, ஆனால் அதை டீட்டெயில் பண்ணல. நான் பார்த்த மீனவர் குடும்பங்களை நான் இதில் பார்க்க முடியல. இதுதான் உண்மை.